என் பெயர் வெங்கடேசன். நான் மதுரையிலேருந்து உங்களை உங்களை சந்திக்கிறேன். மதுரையை எடுத்துக்கிற போனால் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய தொழில் நகரமாக இருந்துச்சுன்னா உங்களால் இப்போ நம்ப முடியாது. ஏன்னா மதுரையை வந்து மதுரையை சுற்றி நடக்கிறதையும் மதுரையை சுற்றி பேசுகிறதையும் மதுரையை வைத்து படம் எடுக்கிறவர்களுக்கும் பிச்சுக்கிட்டு ஓடினாலும் மதுரையை வந்து ஒரு கொலை நகரமாகவும் கொள்ளை நகரமாகவும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், தொழில் நகரம்னு சொல்கிறேன். எப்படி தொழில் நகரம்னு நீங்கள்லாம் வந்து ஆச்சரியத்தோட கேட்பீங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பின்னோக்கி நீங்கள் இது பண்ணி பார்த்த நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த தொழில்கள்லாம் இவ்வளோ இருந்திருக்கு அப்படின்ற எண்ணம் உங்களுக்கே வரும். என்னன்னா அவ்வளவு பஞ்சாலை மில்கள் மதுரையில் நடந்தது, இருந்தது, இயங்கின, பூரா வெற்றிகரமாக இயங்கின அவ்வளவு பஞ்சாலை மில்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளவு மில்கள் இருந்தது. அதில் வந்து ஒரு மாத சம்பளமாக கால் நூற்றாண்டுக்கு முன்பே இருபத்தஞ்சு கோடி புழக்கத்தில் சம்பள பட்டுவாடா நடந்தது இங்கே வந்து மதுரையில் வந்து. அவ்வளவு மிகச்சிறந்த பஞ்சாலை மில்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு காணாமல் போனதற்கு உண்டான காரணம் வந்து பல்வேறு நெருக்கடிகள், சிக்கல்கள், விவசாய விவசாய இடர்பாடுகள் இதெல்லாம் குறைஞ்சதுனால அவ்வளோ பெரிய பஞ்சாலை மில்கள் இருந்த மதுரையில் இருபத்தஞ்சு கோடி பணப்பட்டுவாடா, சம்பள பட்டுவாடா நடந்த மிக பெரும் தொழில் நகரமாக இருந்த மதுரையை வந்து ஒரு பக்கம் வந்து விவசாயத்தில் பருத்தி, நெல், கரும்பு, கம்பு, திணை போன்ற பல்வேறு வகையான தானியங்கள் விளைந்த மதுரையில் இன்னைக்கு வரைக்கும் மதுரையை எடுத்துக்கிற போனால் பாதி நகரம் பாதி கிராமம் தான் சொல்லுவாங்க. சொல்லப்போனால் ஆன்மீக நகரம் அப்படின்னு பேர் வாங்கின ஊர். பல்வேறு திருவிளையாடல்கள், அழகர் அழகர் ஆற்றில் இறங்கல், உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா போன்ற திருவிழாக்கள்லாம் மிக பிரபலமாக எந்த மத சண்டையும் நடக்காமல் நடக்கும் ஒரு அருமையான ஆன்மீக நகரம். அதனால இன்னைய இன்றைய தினத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழிலாளர் உழைக்கும் தொழிலாளர் அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.